வணக்கம், நான் உங்கள் Drsanthamani. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தலைவலி இருக்கிறவங்க என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தலைவலி குணமாகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தலைவலி அப்படிங்கிறது, Headache அப்படிங்கிறது எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the people வந்துட்டு ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு காமனான ஹெல்த் ப்ராப்ளம் தான் Headache அப்படிங்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன தலைவலியாக இருக்கும், பட் அதனால் உங்களுக்கு நிறைய ஒர்க் வந்துட்டு பாதிப்பு ஏற்படும். உங்களால் நிறைய வேலைகள் வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியாது, வேலைகள் சில நேரம் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெவியான சிவியரான Headache கூட நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ சிகிச்சைகள் நாமளே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் தலைவலி இருக்கிற டயத்தில் கொடுக்க வேண்டிய அக்குப்ரெஷர் பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி ஐப்ரோ புருவம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து கரெக்டாக முடிகிற இடத்துல, எந்த இடத்துல புருவம் முடியுதோ அந்த இடத்துல வரைக்கும் நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு டென் கவுண்ட்ஸ் வந்துட்டு புருவம் முடிகிற இடத்துல நல்லா அழுத்தி ப்ரெஷர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் புருவம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கையை மூவ் பண்ணி ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியே மூவ் பண்ணிக்கிட்டே வரணும். கண்கள், இப்போது கண் இருக்கு இல்லையா, அந்த கண்கள் வந்துட்டு முடியக்கூடிய இடம், அந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். இது செகண்ட், ஒரு டென் கவுண்ட்ஸ் பொறுமையாக ப்ரெஷர் கொடுக்கணும் இதே மாதிரி. அடுத்து புருவம் ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கையை மூவ் பண்ணி ஒரு டிப்ரெஷன் மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. டிப்ரெஷன்னா உங்களுக்கு ஒரு குழி மாதிரி அந்த இடத்துல தட்டுப்படும், அந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு டென் கவுண்ட்ஸ் வந்துட்டு ஹோல்ட் பண்ணிக்கணும். அந்த ப்ரெஷர்லேயே ஒரு டென் டென் கவுண்ட்ஸ் வந்துட்டு ஹோல்ட் பண்ணிக்கணும். அடுத்து மறுபடியும் வந்துட்டு அதே மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டு உங்களோட நேச்சுரல் ஹேர்லைன் வந்துட்டு வளர்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையை மூவ் பண்ணி அங்கே ஒரு டிப்ரெஷன் தெரியும், அந்த இடத்துல நல்லா அழுத்தமாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு டென் கவுண்ட்ஸ், ஒரு பத்து எண்ணிக்கை வந்துட்டு அதுலேயே மெயின்டைன் பண்ணணும், அந்த ப்ரெஷர்லேயே மெயின்டைன் பண்ண வைக்கணும். அடுத்து மறுபடியும் அந்த புருவை ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து காது இருக்கு இல்லையா, ஸோ அந்த காது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்ஜ் வந்துட்டு இருக்கும். அந்த காது பக்கத்தில் ஒரு டிப்ரெஷன் இருக்கும். ஆணை நம்ம வாயை திறக்க சொல்லுவோம் அப்படின்னா அங்கே அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஃபீல் ஆகும், அந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு காதோடைய டச் ஆகிற இடம், மேலே ஒரு நாச் மாதிரி இருக்குல்ல, அது வந்து டச் ஆகிற இடத்துல ப்ரெஷர் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம கைகள் இருக்கு இல்லையா, அந்த கைகளில் கரெக்டாக கட்டை விரல் கட்டை விரல் பக்கத்தில் ஒரு நல்லா ஒரு முட்டு மாதிரி தெரியும், உங்களுக்கு ஒரு வீக்கம் மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகும். இது எல்ஐ ஃபோர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் அக்குபஞ்சரில். ஸோ அந்த எல்ஐ ஃபோர் பாயிண்டில் நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு டென் கவுண்ட்ஸ் வந்துட்டு ப்ரெஷர்னால் அழுத்தி பிடிக்கணும், அவ்வளோதான். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கிளாக் வைஸ் ஒரு rotation, clockwise and anti clockwise ஒரு ஃபைவ் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். தலைவலி இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலி குறையும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தலைவலி வருது அப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செஷனில் பதிவிடுங்கள். Thank you.